அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு சிலருக்கு வந்துட்டு குங்குமம் வச்ச இடம் பார்த்தீங்கன்னா, இப்போ தொடர்ந்து குங்குமம் வச்சு வச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் ஒரு அந்த ஸ்கின் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும், ரொம்ப கருப்பாக மாறி இருக்கும் அந்த குங்குமம் வச்ச இடம் மட்டும். அது வந்து கண்டிப்பாக ஒரு மாதிரி அவங்களுக்கு ஃபீலிங் இருக்கும் அந்த கருப்பாக இப்படி இதாக இருக்கும்போது. இந்த மாதிரி கருப்பாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும், என்ன பண்ணால் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது இந்த கருமை நிறம் மாறுவதற்கு சிறந்த மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் காசி கட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து உரகள், அதாவது இந்த குழந்தைகளுக்கு வந்து உர மருந்து உரசி ஊற்றுவாங்க, ஒரு சின்ன கல் மாதிரி, அந்த கல் ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம பன்னீர் கொஞ்சம் வாங்கிக்கோங்க, அதாவது ரோஸ் வாட்டர். அதில் கொஞ்சம் சொட்டு விட்டுட்டு இந்த காசி கட்டியை வந்து உரசி நீங்கள் வந்து அந்த கருமையான இடத்துல வந்து வச்சுட்டே வந்தீங்கன்னா, தொடர்ந்து வச்சுட்டே வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். சீக்கிரம் அந்த கருமை நிறம் வந்து மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எனக்கு தெரிந்த தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.